அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மிதன ராசி அன்பர்களுக்கு வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் சுக்கரன் லாபஸ்தானத்துல இருந்து என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் உங்க ராசி படி இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனைகள் தீர்றதுக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்க பிரச்சனைகள் தீரும் அது எந்த கோவில்ங்கிறத தெளிவா விரிவா நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ பதிவிட்டிருக்கோம் அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க அவசியம் போயிட்டு பார்த்துட்டு வாங்க ரொம்பவும் பயனுள்ள பதிவாக அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும் அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க மிதர ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசுரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதனராசி மிதனராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ராசி அன்பர்களுக்கு உங்க விரையாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல உச்ச பலத்தோட சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தார் இப்போ லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் பொதுவா லாபஸ்தானத்து சுக்கிரன் பலவிதமான லாபங்களை கொடுப்பார் நிறைய பொருள் வரவ கொடுப்பார் பண வரவை கொடுப்பார் வசதி வாய்ப்புகளை மேம்படுத்துவார் இன்பங்களை அனுபவிக்க கூடிய சூழலை கொடுப்பார் சுவையான உணவுகளை நிறைய மிதர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உண்டு மகிழ்வீங்க பொருளாதார வகையில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல நீங்கும் பொருளாதார உயர்வு பண வரவுங்கிறது பிரமாதமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் பஞ்சமாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் மற்றவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யக்கூடிய அமைப்புகளை தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குழந்தைகளால நிறைய அனுகூலங்கள் இருக்கும் குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல அறிவு கூர்மை சிந்தனை திறன் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு குழந்தைகள் வகையில சுப விரைய செலவுகள் உண்டாகலாம் குழந்தைகள் மூலமா வீட்டில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் கடந்த காலகட்டங்கள்ல குழந்தைகள் சரியா படிக்கலாங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரித்து உங்க குழந்தைகள் உங்க பெயரை சொல்ற அளவுக்கு இன்னாரது குழந்தைகள் இவங்கன்னு சொல்ற அளவுக்கு உங்க பெயரை பெற்றோர்களுடைய பெயரை நிலைநாட்டக்கூடிய அளவுக்கு குழந்தைகள் நிறைய நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்களை எல்லாம் இந்த காலகட்டத்துல செய்வாங்க குழந்தைகள் மூலமா இந்த இந்த காலகட்டத்துல உங்க பெயரும் புகழும் உயரும் நீண்ட காலமா கடனில் சிக்கி தவிச்சவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல அதுல இருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் முழுமையா கடனை அடைக்க முடியலன்னா கூட ஓரளவுக்கு பணத்தையாவது அடைக்கக்கூடிய அமைப்புகளை சாத்திய கூறுகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும் பணவரவு அதிகரிச்சாதான் கடனை அடைக்க முடியும் அந்த விதத்துல கடனை அடைக்கிறதுக்குண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்துல பிறக்கும் பணவரவு தாராளமா அதிகரிக்கும் பொருளாதார உயர்வு அதிகரிக்கிறதுனால கடனை அடிக்கிறதுக்குண்டான வழிமுறைகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாத்தியமாகும் இந்த சுக்கரனால நீண்ட காலமா இன்ப சுற்றுலா செல்லணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நீங்க நினைச்ச இடங்களுக்கு இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குடும்ப உறுப்பினர்களோடையோ உறுப்பினர்களோடயோஸோடையோ ஆபீஸ் சைட்லையோ ஏதோ ஒரு வகையில இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பயணங்களால அனுகூலங்கள் இருக்கும் பயணங்களால மன அமைதி பிறக்கும் அதே மாதிரி ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் இதே சுக்கரன் அப்போ ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தி ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு இஷ்ட தெய்வ கோவில்களை சென்று வணங்கக்கூடிய அமைப்புகளையெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் பயணங்கள் சார்ந்த வகையில் ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்ப சுற்றுலா இரண்டுமே செல்லக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும் அதே மாதிரி சுக்கரன் இருக்கிறது செவ்வாயுடைய வீட்டுல இருக்கார் அவரே விரையாதிபதியாகவும் இருக்கார் ஆண்களுக்கு கலத்திரக்காரகன் சுக்கரன் பெண்களுக்கு கலத்திரக்காரகன் செவ்வாயுடைய வீட்டுல அமர்ந்திருக்கும் எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் கவனமா பழகிறது உங்களுக்கு நல்லது முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஆணா இருந்தா பெண்கள் கிட்டயும் பெண்ணா இருந்தா ஆண்கள் கிட்டயும் நெருக்கம் காட்டாதீங்க அளவா பழகிறது உங்களுக்கு நல்லது தேவையில்லாத கெட்ட சகவாசங்கள் இந்த சமுதாயத்துல உங்க பெயருக்கு பங்கம் விளைவிக்க கூடிய ஒரு சில சூழல்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்ப்பாளர் தவிர்கிட்ட கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது புதுசா காதலிக்கிறவங்களா இருந்தாலும் உங்க பார்ட்னரோடைய கேரக்டர் என்ன அதையெல்லாம் கொஞ்சம் அலசி இந்த உங்களுக்கு நல்லது லைஃப் சம்பந்தமா இந்த காலகட்டத்தில் டக்குனு முடிவு அதே மாதிரி இருக்கவங்களுக்கு லாபஸ்தானத்து நிறைய லாபங்களை கொடுத்தாலுமே தான் விரையாதிபதியாகவும் இருக்காரு இல்லையா அப்போ தேவையில்லாத விரைய செலவுகளையும் கொடுக்கலாம் வணிகத்தில் ஈடுபடுறவங்களுக்கு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து செயல்படுறது நல்லது பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்குமாங்கிறத கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பாருங்கள் இல்லை அந்த ஃபீல்டு சார்ந்த கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஐடியா கேட்டு அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையோ பெரியவங்க கிட்டையோ கொஞ்சம் ஐடியா கேட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது நண்பர்கள் மூலமாக ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் சில தொந்தரவுகள் நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் அளவாகவே பழகுங்க விஷயங்கள் எதையும் நண்பர்கள் கிட்ட சொல்லாதீங்க குடும்ப விஷயத்தில் தலையிட வேண்டாம் உங்களுடைய குடும்ப விஷயங்களையும் அந்நிய நபர்களுடைய புதுசா முளைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எதிரிகள் கொஞ்சம் கவனமாவே இருங்க தேவையில்லாத விரைய செலவுகளும் இந்த காலகட்டத்தில் சுக்கரனால ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்கிறதுனால செலவுகள் சார்ந்த விஷயங்கள்லையும் பணத்தக்க கையாளும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது லாபஸ்தானத்து சுக்கரன் உங்களுக்கு நிறைய நற்பலன்களை தான் கொடுப்பார் மனவரவையும் வரவையும் தாராளமாக கொடுப்பார் அதை கையாளும் விதத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க மத்தபடி பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் சுக்கரனால உங்களுக்கு இருக்காது இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் மறுத்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்